தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பேராலே ஆமேன். இரக்கமே உருவான தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூடவே இருந்து எங்களை வழி நடத்துகின்ற தகப்பன், இந்த இரவு முழுவதும் எங்களை சடுதி மரணத்தில் இருந்தும் சாவான பாவத்தில் இருந்தும் சகல பொல்லாப்புகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்தீர் தகப்பனே. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. இந்த புதிய நாளை ஆசீர்வதித்து இந்த புதிய நாளிலே நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் ஆசீர்வதித்து எங்களோடு கூடவே இருந்து எங்களை வழிநடத்தும் தகப்பனே. நாங்கள் போகின்ற இடங்கள், நாங்கள் சந்திக்கின்ற நபர்கள், நாங்கள் பேசுகின்ற மொழிகள், நாங்கள் நடக்கின்ற பாதைகள் அனைத்தையும் உம் பாதம் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம்முடைய நாமத்தினால் நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொருவரிடத்திலும் தயவு கிடைக்க உதவி செய்தருளும். எங்களையும் எங்களை சுற்றி இருக்கின்ற அனைவரையும் ஆசீர்வதியுங்கப்பா. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கள். எங்களுடைய தொழில் துறைகளை ஆசீர்வதியுங்க. எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியை ஆசீர்வதியுங்க. எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் பொல்லாப்புகளிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பரிசுத்தமாகவும் பாவங்கள் தவிர்த்து வாழ்வதற்கு எங்களுக்கு வேண்டிய அருள் வரங்களை தந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தும்படியாக ஜெபம் கேட்டு நிற்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.